எனக்கும் இங்கே அமர்ந்திருக்கும் ராஜாத்தி அம்மையாருக்கும் திருமணம் நடைபெற்று நாங்கள் வாழ்க்கை துணை இருந்தோம் ஆனால் இது ஊருக்கெல்லாம் தெரியும் என்னுடைய வீட்டுக்கு மாத்திரம் தெரியாது அறிஞர் அண்ணாவிற்கே தெரியும் அவருடைய அனுமதி பெற்றுத்தான் இது ஏற்பட்டது அந்த மன விழா நடந்தது அண்ணாவனுடைய வாழ்த்து கொடுதான் என்னுடைய வீட்டுக்கு தெரியாது என்னுடைய மனைவிக்கு யாருக்கு தெரியாது செய்தி கேள்விப்பட்டு என்னுடைய மனைவி ராஜா ஓடோடி வந்து மருத்துவமனையிலே நான் பழுத்திருந்த அறைக்குள்ளே என்னை பார்த்ததும் அவங்கூலமாக உடம்பெல்லாம் ரத்தம் வழிய தலையெல்லாம் ரத்தம் வழிய பத்து டாக்டர்கள் என்னை சுற்றி சிகிச்சை செய்து கொண்ட காட்சியை பார்த்த வந்த தலைவிதி ஐயோ தலைவரி அலற அப்படி அலறிய காட்சியை பார்த்து விட்டு அங்கே இருந்த என் மனைவி தயாளு பக்கத்தில் இருந்த மனோரமாவை கற்றுகிறார் யார் இது இப்படி இருந்து அலர்கிறார்களே என்று அப்போது அவர்கள் காட்டி கொடுத்திருக்கிறார்கள் என்பதை ஊரெல்லாம் தெரிந்த விஷயம் உனக்கு தெரியாதா அம்மா இவர்தான் ராஜாத்தியம்மா என்று போட்டு உடைத்து விட்டார்கள்